அந்நிய தொழிலாளர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு வேண்டும் என இந்தியர் உணவக உரிமையாளர் சங்கம் கோரிக்கை. உணவக துறைக்கான அந்நிய தொழிலாளர் பிரச்சினைக்கு நிரந்தரமாக தீர்வு காணப்பட வேண்டும் என பிரஸ்மா எனப்படும் மலேசிய முஸ்லிம் உணவக உரிமையாளர்கள் சங்கமும் பிரிமாஸ் எனப்படும் மலேசிய இந்தியர் உணவக உரிமையாளர் சங்கமும் இணைந்து இக்கோரிக்கையை முன்வைத்தனர். அந்நிய தொழிலாளர்களை நம்பிதான் மலேசியாவில் உணவகத்துறை இயங்கி வருகிறது. ஆனால் கடந்த ஆண்டு மார்ச் முதல் அரசாங்கம் இந்த உணவகத்துறைக்கான அந்நிய தொழிலாளர்களை தருவிக்கும் நடவடிக்கையை நிறுத்திக் கொண்டது. இதனால் உணவகத்துறை மிகப்பெரிய பாதிப்புகளையும் சவால்களையும் எதிர்நோக்கி வருகின்றனர் என்று பிரஸ்மா தலைவர் டத்தோ ஹாஜி ஜவஹர் அலி விளக்கினார். நாட்டில் இரு பெரிய உணவக உரிமையாளர்கள் சங்கத்திற்கும் கிட்டத்தட்ட 25,000 அந்நிய தொழிலாளர்கள் தேவைப்படுகின்றனர். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் அரசாங்கத்திற்கு சில முக்கியமான கோரிக்கைகளை முன்வைக்கிறோம் என்று கூறப்பட்டது. முதலாவதாக, முன்பு அமலில் இருந்த மாற்று தொழிலாளர்கள் முறையை கந்தியான் மீண்டும் நடைமுறைப்படுத்துவதுடன், ஒரு தொழிலாளர் சொந்த ஊருக்கு திரும்பினால் அவருக்கு பதிலாக புது தொழிலாளரை கொண்டு வருவதற்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். அதே வேளையில் தற்போது அந்நிய தொழிலாளர்களுக்கான வயது வரம்பு 18 முதல் 60 வயதாக உயர்த்தப்பட வேண்டும். மேலும் அந்நிய தொழிலாளர்களுக்கான இரட்டிப்பு லெவி கட்டண நடைமுறையையும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்க வேண்டும். குறிப்பாக அந்நிய தொழிலாளர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வரை இந்த லெவி கட்டண முறை ஒத்தி வைப்பதுடன் உணவக உரிமையாளர்களுக்கு பெரும் பயனாக இருக்கும். அதே வேளையில் முன்வைக்கப்பட்ட பல கோரிக்கையை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் தலைமையிலான அரசாங்கம் கருத்தில் கொண்டு உரிய நடவடிக்கைகளை எடுத்து உதவ வேண்டும் என பிரிமாஸ் தலைவர் டத்தோ சுரேஷ் மேலும் வலியுறுத்தினார்.